வணக்கம். கண்ணாடி கிளாஸ் ஒன்று தயார் பண்ணி வச்சுக்கோங்க. திங்கட்கிழமை நான் ஒரு சூட்சமமான ஒரு பரிகாரத்தை சொல்றேன், செய்யுங்கள், மாற்றங்கள் கிடைக்கும். வரும் திங்கட்கிழமை சந்திர நாளோட இணைந்து வரக்கூடிய அற்புதமான தெய்வீகமான பௌர்ணமி. பௌர்ணமி இரவுல யார் ஒருவர் பிரார்த்தனை ஜீவகாந்த நீரை பிரபஞ்ச பேராற்றலிட வேண்டாங்களோ அவங்களுக்கு அந்த வேண்டுதல் நடக்கும். உங்களுக்கு அந்த வேண்டுதல் நடக்கணுமா? ஒரு கண்ணாடி டம்ளர் எடுத்துக்கங்க. அதுல தண்ணீர் கொஞ்சோண்டு, ஒரு 2 சொட்டு பன்னீர், அதற்கு அப்புறம் கொஞ்சோண்டு கல்லுப்பு, கொஞ்சம் பச்சை கற்பூரம், ஒரே ஒரு ஏலக்காய் போட்டுக்கோங்க. அதற்கு கீழே ஒரு வெற்றிலை வையுங்க. வெற்றிலைக்கு மேலே ஒரு காசு வையுங்க. காசுக்கு மேலே டம்ளர் வையுங்க. டம்ளருக்கு மேலே க்ளோஸ் பண்ணுறதுக்கு மறுபடியும் ஒரு வெத்தலை வைக்கணும். அந்த வெத்தலையில் ஓம் ரிங் வசி வசின்னு வெத்தலையில் சிவப்பு கலர் ஸ்கெட்சில் எழுதி வெத்தலையை வச்சு அந்த டம்ளரை க்ளோஸ் பண்ணிக்கோங்க. இதைய ஓப்பன் ஸ்பேஸில் வெட்ட வெளியில் காம்பவுண்டு சுவர்லையோ மொட்டை மாடியிலையோ கொண்டு போய் வச்சுட்டு அதை நீங்கள் வானத்தை பார்த்து எனக்கு இந்த வேண்டுதல் வேணும், அந்த வேண்டுதலுக்காக இந்த பிரார்த்தனை செய்கிறேன்னு வேண்டிக்கங்க. அது என்ன வேண்டுதலாக இருக்கலாம், பண வேண்டுதலாக இருக்கலாம், ஒரு காரியம் நடக்கிறதுக்காக இருக்கலாம், ஒரு பிரச்சனை தீர்வதற்காக இருக்கலாம். வேண்டுதலை வேண்டிட்டு அதை வச்சுட்டு ஓம் ரிங் வசி வசி 27 முறை சொல்லிட்டு முடிஞ்சா இரவு முழுவதும் உறங்காமல் இருங்கள். இல்லை சொல்லிட்டு வந்து உறங்கிருங்க. காலையில சூரிய உதயத்திற்கு முன்னாடி போய் அந்த நீரை எடுத்து வானத்தை பார்த்து மறுபடியும் 27 முறை இந்த மந்திரத்தை சொல்லி இந்த நீரை பருகி விடுங்கள். இது ஜீவகாந்த நீர். இரவு முழுவதும் சந்திரனோட கதிர்வீச்சு அது மேல படும். சந்திரனின் அலைக்காற்று அது மேல படும்போது நம்மையே அறியாமல் நம் மனதை தெளிவுபடுத்தும். சுக்கிரனோட அருள் கிடைக்கும், செல்வ செழிப்பான மனநிலை கிடைக்கும். வேண்டுவதை இது நடத்தி தரும். இதன் மூலமா நோய் தீரும், செல்வம் பெருகும். மிக சூட்சமமான விஷயத்தை முதல் முறையா இன்ஸ்டாகிராம்ல பதிவு செய்கிற நான் பல ஆண்டுகளா யூடியூப்ல போட்டு பல நபர்களுக்கு வெற்றி கிடைச்சிருக்கு. உங்களுக்கும் கிடைக்க வேண்டும் என பிரார்த்திக்கின்றேன். கண்டிப்பா இதை யாரு செய்ய போறீங்க? வாட்டர் மூன் அப்படின்னு கமெண்ட் பாக்ஸ்ல மென்ஷன் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இலங்கையிலிருந்து இந்த பதிவு வரும் திங்கட்கிழமை மாலை சிறப்பு சத்யநாராயண பூஜையை செய்யற உங்க பேரையும் சங்கல்பம் பண்ண தொலைபேசியில் தொடர்பு கொள்ளுங்கள். சிறப்பு லட்சுமி வசிய தேங்காயை பிரசாதமா அனுப்புறோம். விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். வாழ்க.